குன்றத்தூர் அப்படின்னதும் நினைவுக்கு வர்றது சமீபத்தில் நடந்த அபிராமி அவர்களுடைய வழக்கு தான். அபிராமி தனக்குன்னு ஒரு கணவர், 2 குழந்தைகள் இருந்தும் பிரியாணி கடையில வேலை பார்க்கக்கூடிய சுந்தரத்தோட கள்ள காதல் ஏற்பட்டு அந்த காதலால தன்னுடைய குழந்தைகள் தடையா இருக்காங்க அப்படின்னு 2 குழந்தைகளையும் தூக்க மாத்திரை கொடுத்து கொன்ன விஷயம் சமீபத்துல மிகப்பெரிய பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தன்னுடைய கணவர் விஜய் கொடுத்த பேர்ல இப்போ அபிராமி அவர்களுடைய வழக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கப்பட்டிருக்கு. ஆயுள் தண்டனை ஒரு பக்கம் கிடைச்சாலும் இவங்க தன்னுடைய கள்ள காதலனான சுந்தரத்துக்கிட்ட பேசின ஆடியோ ஒண்ணு இப்போ வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த ஆடியோல தன்னுடைய குழந்தைங்களுக்கு 5 தூக்க மாத்திரை கொடுத்தேன் அப்படின்னும் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தூங்கிட்டு இருக்காங்களா, செத்து போயிட்டாங்களா அப்படின்னு ரொம்பவுமே கூலா இவங்க பேசிக்கக்கூடிய ஆடியோ கேட்கக்கூடிய நமக்கு மிகப்பெரிய கோபத்தை வரவழைக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, அவங்க அப்படியே இருக்கட்டும், நாளைக்கு நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், 2 பேரும் ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்றதை கேட்கும் போதே மனசெல்லாம் ரொம்பவுமே பதப்பதைக்குது. தன்னுடைய ஒரு ஆசைக்காக தாம் பெத்த குழந்தைங்களையே ஒரு தாய் கொல்வாளா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த சம்பவம் மிகப்பெரிய பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அபிராமி அவர்களுக்கு ஆயுள் தண்டனையும் கிடைச்சிருக்கு.